இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்ன நீங்கள் உங்களுடைய ஸ்கிரீனிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். Jesus loves you. அவர் உங்களை அதிகமாய் நேசித்தபடியினால் தன்னுடைய ஜீவனை உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நம் எல்லோருக்கும் உண்டாகி இருக்கிறது. அவர் செய்து முடித்த காரியத்தை நீங்கள் இந்த நாளிலே அறிந்திருக்கிறீர்கள். ஆகையால் அவர் செய்து முடித்த காரியத்தை உங்களுடைய பர்சனல் ஆக்கி கொள்ளுங்கள். என்னுடைய பாவத்துக்காக ஆண்டவர் மரித்தார், என்னுடைய பாவத்துக்காக அவருடைய அவருக்கு அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது என்று நீங்கள் அதை உங்களுடையதாக்கி கொள்ளும் போது ஆண்டவர் செய்து முடித்த காரியத்துடைய பங்காளிகளாக நீங்கள் மாறுகிறீர்கள். ஆகையால் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு ஒப்புக் கொடுங்கள். அவரை உங்களுடைய கடவுளாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளுங்கள். வெறுமனே கேட்டுவிட்டு அப்படியே போய்விடாதபடி இந்த நேரத்திலே உங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்புக் கொடுங்கள். பிற்பாடு உங்களுடைய வாழ்க்கை எப்படியாக மாறுகிறது என்று நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். அப்படியாக அவர் நம்மை வழிநடத்த அன்புள்ளவராக கிருபை உள்ளவராக இருக்கிறார். ஆகையால் இந்த உங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்புக் கொடுங்கள். தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழும்படி அர்ப்பணியுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய மாதத்தை கொடுத்திருக்கிறார். ஆறு மாதங்கள் அவர் எப்படியாக நம்மை பராமரித்தார், போஷித்தார், பாதுகாத்தார். அவருடைய பெர்ஃபெக்ட் லவ், அந்த அன்பு எங்கள் மீது பரிபூரணமாய் இருந்தது. அப்படி இல்லாவிட்டால் பிசாசு நம்மை எப்போவோ அழித்து போ போட்டிருப்பான். அவருடைய அப்படியாக அவன் எங்களை வெறுக்கிறான். பெர்ஃபெக்ட் ஹேட், அப்படியாக வெறுப்பு அவனிடத்தில் இருக்கிறது. எப்படியாக ஆண்டவர் எங்களை பெர்ஃபெக்டா லவ் பண்றாரோ அதே மாதிரி அவன் பெர்ஃபெக்டா எங்களை ஹேட் பண்ணுகிறான். அவன் அழிப்பதற்கு அநேக முயற்சிகள் செய்து கொண்டு வருகிறான். ஆண்டவர் நம்மை பாதுகாத்தார், வழி நடத்தினார், போஷித்தார். நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிக அதிகமாக நம்மை நமக்கு கிருபை கொடுத்தார். ஆமென். அந்த தேவன் நம்முடைய கிராட்டிடியூட் டிட்டர்மைன்ஸ் அவர் ஆல்டிடியூட். எவ்வளவாக நாங்கள் நன்றி உணர்வு உள்ளவராக இருக்கிறோமோ அது நாங்கள் கர்த்தர் நம்ம எடுத்துக்கொள்ள கொடுத்து கொண்டு போகிற உயரத்தை அது தீர்மானிக்கும். நன்றி அறிதல் உள்ள இருதயம். புதிய மாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்க இந்த புதிய மாதம் நம்ம எல்லோருக்கும் நிச்சயமாக ஆசீர்வாதமான மாதமாயிருக்கும். Number seven is number of completion. என்னென்ன காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இன்னும் குறைவாக இருக்கிறதோ, இன்னும் குறைவாக இருக்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் இந்த மாதத்திலே நமக்கு நிறைவாக்கி கொடுப்பாராக. நம்ம எல்லோருக்கும் இந்த மாதத்தை மிகவும் ஒரு ஆசீர்வாதமான மாதமாக கர்த்தர் மாற்றி கொடுப்பாராக. இந்த மாதத்தை முடிக்கும் போது let us finish this month with praise. Let us finish this month with testimonies. Yes, in the name of Jesus. அப்படியாக இந்த மாதத்தை முடிக்கும்படியாக கர்த்தர் நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பார்கள். இந்த மாதத்திலே கர்த்தர் செய்ய போகிற காரியம், we are going to change our gears. We are changing gears.
அப்படியானால் என்ன பிரியமானவர்களே, நம்முடைய ஸ்பீட், நம்முடைய வேகம் அதிகரிக்க போகிறது. நாங்கள் ஏற்கனவே செய்த காரியத்தை இன்னொரு டைமென்ஷனில் செய்யும்படியாக, we are going to do the things in different dimension. அது என்னுடைய வாழ்க்கையில் ஏற்கனவே ஆரம்பித்திருக்கிறது. அதே ஆசீர்வாதம் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கடந்து வருவதாக. நாங்கள் செய்கிற காரியத்திலே ஆண்டவர் நம்முடைய வேகத்தை அதிகரிக்க போகிறார். நம்முடைய ஊழியத்திலே வேகத்தை அதிகரிக்க போகிறார். ஏற்கனவே நாங்கள் செய்த ஊழியத்தை வித்தியாசமாக செய்யும்படியாக, டிஃப்ரெண்ட் டைமென்ஷனில் செய்யும்படியாக, நம்முடைய ஜெபம் அப்படி ஒரு டிஃப்ரெண்ட் டைமென்ஷனில் போக போகிறது. நம்முடைய ஊழியம், என்ன கார ஊழியம் செய்கிறீர்கள், அந்த காரியம் இந்த மாதத்திலே டிஃப்ரெண்ட் டைமென்ஷனிலே கர்த்தர் மாற்ற போகிறார். கர்த்தர் பார்க்கிறவர்கள் நம்மை அடையாளம் கண்டு கொள்ள முடியாதபடி, இவர்கள் தானா அவர்கள் என்று சொல்லும் அளவுக்கு கர்த்தர் இந்த மாதத்திலே பெரிதான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய போகிறார். நாங்கள் விசுவாசித்தோம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற அத்தனை ஆசீர்வாதத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். கர்த்தர் சொல்ல சொன்னார், அவர் நிறைவேற்றுவார் என்ற அந்த விசுவாசம் நமக்கு இருக்கட்டும். இந்த மாத முடிவிலே நீங்கள் சாட்சி சொல்வீர்கள், என்னுடைய ஜெப வாழ்க்கை மாறி போயிட்டு, என்னுடைய ஃபைனான்சியல் காரியம் மாறி போயிட்டு, என்னுடைய பிசினஸை கர்த்தர் வேறொரு நிலைக்கு எடுத்து கொண்டு போனார், என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் புதிதான காரியங்களை செய்தார். ஆமென். நம்முடைய ஊழியத்தை வித்தியாசமாய் செய்யும்படியாக, புதிய அபிஷேகத்தோடு செய்யும்படியாக, புதிய எண்ணெய் எங்களுடைய தலையிலே வார்க்கப்பட்டு காரியங்களை நாங்கள் வித்தியாசமாய் செய்யும்படியாக கர்த்தர் இந்த மாதத்திலே நம்ம எல்லோரையும் ஆசீர்வதிக்க அவர் சித்தமாய் இருக்கிறார். அப்படியாக அவர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும் என்பதே நம்முடைய ஜெபமாக இருக்கட்டும். கர்த்தர் நம்ம எல்லோரையும் இந்த ஏழாவது மாதத்திலே நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கட்டும். ஆமென்.